Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை. பரலோகராஜ்யம் வீட்டு எஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த அதிகாலையிலே புறப்பட்டான். வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான். மூன்றாம் மணி வேளையிலும் அவன் புறப்பட்டு போய் கடை தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன் என்றான். அவர்களும் போனார்கள். மறுபடியும் ஆறாம் ஒன்பதாம் மணி வேளையிலும் அவன் போய் அப்படியே செய்தான்.
இல்ல அந்த கேஸ் நம்மளுக்கு
பதினோராம் மணி வேளையிலும் அவன் போய் சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்கள் பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறதென்ன என்று கேட்டான்.
அப்படிப்பட்டவ நான் என்ன சொன்னேன்னா, இறங்கி உனக்கு வந்து அவ சரண்டர் ஆனான்னா அவ
அதற்கு அவர்கள், ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை என்றார்கள்.
அவ அவகிட்ட வந்து சரண்டர் ஆகி அவர்கிட்ட வந்து அப்படி அப்படி இருக்கணும்.
அவன் அவர்களை நோக்கி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி கூலி பெற்றுக்கொள்வீர்கள் என்றான். சாயங்காலத்தில் திராட்சை தோட்டத்துக்கு எஜமான் தன் காரியக்காரனை நோக்கி, நீ வேலையாட்களை அழைத்து பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் அவர்களுக்கு கூலி கொடு என்றான். அப்பொழுது பதினோராம் மணி வேளையில் வேலை அமர்த்தப்பட்டவர்கள் அமர்த்தப்பட்டவர்கள் வந்து அவளுக்கு அந்த ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங் வாங்கினார்கள். முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் வந்து தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள். அவர்களும் ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். வாங்கி கொண்டு வீட்டெஜமானை நோக்கி, பிந்தி வந்தவர்களாகிய இவர்கள் ஒரு மணி நேரம் மாத்திரம் வேலை செய்தார்கள்.
எனக்கு யாரும் தர வேண்டிய அவசியம் இல்லை.
பகலில் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும் சகித்து எங்களுக்கு இவர்களை சமமாக்கினீரே என்று முறுமுறுத்தார்கள்.
எனக்கு ஆண்டவர் கொடுத்தா எனக்கு யாரும் ஆசீர்வாதம் தர வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு
அவர்களில் ஒருவனுக்கு அவர் பிரதியுத்தரமாக அவர்கள் ஒருவனுக்கு அவன் பிரதியுத்தரமாக, சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லை. நீ என்னிடத்தில் ஒரு பணத்துக்கு சம்மதிக்கவில்லையா? உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ. உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாகிய இவனுக்கும் கொடுப்பது என்னுடைய இஷ்டம். என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? நான் தயாளனாயிருக்கிறபடியால் நீ வன்கண்ணனாயிருக்கலாமா என்றான். இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் ஒரு உவமையின் வழியாக திராட்சை தோட்டத்தின் காரியங்கள், அந்த உவமைகள் வழியாக ஆண்டவர் ஒரு ஆழமான சத்தியத்தை இங்கே சொல்கிறதை பார்க்கிறோம்.
எவ்வளவு வேணுமோ
பாருங்க, இது வந்து உவமை திராட்சை தோட்டத்தை வைத்து ஏன் சொல்றாருன்னா, அந்த இஸ்ரேல் தேசத்துல அதிகமா திராட்சை திராட்சை தோட்டங்கள் இருக்கிறது.
நம்ம
அதிகாலையில அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்க இருங்க, இந்த அதிகாரத்துல அதிகாலையில புறப்பட்டான் என்று பார்க்கிறோம். அதிகாலைனா ஒரு அஞ்சு இல்லை ஆறு மணி போல இருக்கலாம். ஆஹ் அந்த அது வந்து ஆரம்பிச்சு பன்னெண்டு மணி நேரம் அப்படின்னா ஈவினிங் ஆறு மணிக்கு முடியும். அப்படி இருக்கிற அந்த காரியங்களை குறித்து ஆண்டவர் சொல்றாரு. இல்ல வேலை கூட அவர் வந்து ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு அதாவது ஒரு பணம்னு சொல்லி கூலி பேசி பாருங்க. அதுல ரெண்டாவது வசனத்துல பார்த்தா வேலையா வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் என்று கூலி பேசி, அவங்க வந்து கூலி பேசுற அளவுக்கு அவர்களை தங்க திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினாங்க. கூலி பேசுறாங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி, அதை வந்து கூலி பேசி நாலு ஒரு அது ஒரு பணம்னு சொல்லி ஒரு நாலொன்றுக்கு ஒரு பணம்னு சொல்லி ரேட்டு பேசுறாங்க. ரேட்டு பேசி ஆண்டவருக்கு இந்த ரேட்டு பேசுறது பிடிக்காது. அதாவது ஊழியத்திற்கு என்ன தருவீங்க, உங்க ஊழியத்துக்கு என்ன கொடுப்பீங்க, உங்களுக்கு கொடுத்துருக்கேனே நீங்க என்ன தருவீங்க, நான் இவ்வளோ அர்ப்பணிச்சிருக்கேனே எனக்கா என்ன செய்ய போறீங்க, இந்த கணக்கு பார்க்கறது. அப்படி ஆண்டவர் அதுல விருப்பப்படுகிற தேவன் அல்ல. அவங்க கூலி பேசுறாங்க பாருங்க. இதுல ஆவிக்குரிய அர்த்தங்கள் நிறைய இருக்கு. அடுத்து மூன்றாம் மணி வேலைன்னு வருது பாருங்க. இதுல மணி கணக்குல டிஃப்ரெண்ட் இருக்கு. மூன்றாம் மணி வேலை, ஆறாம் மணி வேலை, ஒன்பதாம் மணி வேலை, பதினோராம் மணி வேலை. இதுல பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் மணி வேலை, ஆறாம் மணி வேலை, இதுல பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் மணி வேலைங்கிறது நம்ம இந்தியன் நேரத்தின்படி, அது இஸ்ரேல் நாட்டுல உள்ள மூன்றாம் மணி நேரம் ஆஹ் அப்படின்னா நம்ம இந்திய தேசத்துக்கு ஒன்பதாம் மணி நேரம். முதலாம் மணி நேரம்னு சொன்னா நம்ம இந்திய தேசத்துக்கு கணக்கு பண்ணா ஏழாம் மணி நேரம். ஆஹ் இஸ்ரேல் தேசத்துல ஆறாம் மணி நேரம்னா இங்க வந்து பன்னெண்டு மணி. ஆஹ் இஸ்ரேல் தேசத்துல ஒன்பதாம் மணி நேரம்னா நம்ம இந்திய நேரப்படி மூன்று மணி. ஆஹ் பதினோராம் மணி நேரம்னா நம்ம இந்திய தேசப்படி ஐந்து மணி. அந்த கணக்குல சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. இது வந்து ஆஹ் இந்த மற்ற அந்த மணி டைம்ல கொஞ்சம் கொஞ்சம் பேரை அந்த தோட்டத்துக்கு வேலைக்கு கூப்பிடுறாரு. அப்போ வந்து முதல்ல உங்க கூலி பேசுன மாதிரி கூலி பேசல, உங்களுக்கு நியாயமான கூலியை தருவேணும்னா அவங்க எதுவும் ஆர்கியூ பண்ணல, ஓகேன்னு வேலைக்கு போறாங்க. அவங்க கூலி பேசல, நம்பி போறாங்க. சரி இவர் சொல்றாரு தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போறாங்க. இப்போ மூன்றாம் மணி வேலை அப்படின்னா ஏன் இந்த மூன்றாம் மணி வேலை, அதை என்னன்னு பார்ப்போம். இந்த மூன்றாம் மணி வேலைன்னா மூணுனாவே இயேசுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ மூணுங்கிறத பார்த்தா மூன்று ஆணிகளாலே ஆண்டவர் கடாவப்பட்டார். அடுத்து மூன்றாம் நாளில் ஆண்டவர் உயிரோடு எழும்பினார். மூன்றாம் நாளில் கானா ஊர் கல்யாணம் நடந்தது. ஆஹ் மூன்றாம் நாளில் மூணு தடவை பேதுருவை வந்து என்னை நேசிக்கிறியா நேசிக்கிறியான்னு ஆண்டவர் கேட்கிறாரு. இயேசு எங்க போனாலும் மூணு சீசர்கள் அழைச்சிட்டு போறாரு. பேதுரு மூணு தடவை மறுதளிப்பா என்று ஆண்டவர் சொல்றாரு. ஆஹ் ஆண்டவர் வந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவி அந்த திரியேக தெய்வமா இருக்காரு. நாமும் கூட ஆவி ஆத்மா சரீரங்கிறதுல ஒரு மூணு பரிமாணத்துல இருக்கிறோம். ஆஹ் ஆண்டவர் சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று மூணு விதமானதை வெளிப்படுத்துறாரு. இந்த மூன்றாம் மணி வேலை அப்படின்னு ஆஹ் பைபிள் படி நம்ம மூன்றாம் மணி வேலை நம்ம நேரப்படி ஒன்பதாம் மணின்னு பார்க்குறோம். இதுல என்ன இதுல நம்ம பார்க்குறோம்னா, மார்க் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல அவரை சிலுவையில் அறைந்த போது மூன்றாம் மணி நேரமா இருந்தது. பாருங்க, மார்க் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்துல பார்க்கும்போது அவரை சிலுவையில் அறைந்த போது மூன்றாம் மணி நேரமா இருந்தது. அப்ப மூன்று மூன்றாம் மணி அந்த வேதத்தின்படி அதற்கு என்ன நம்ம அடையாளப்படுத்தி பார்க்கறதுன்னா எழுதப்பட்டிருக்கிறது என்றால் சிலுவையை குறித்து, அதாவது திராட்சை தோட்டத்தில் ஆஹ் திராட்சை தோட்டத்தை பணிக்காக வேலை செய்வார்கள். அவங்க வேலை எதுக்குனாக்க சிலுவையில் அறையப்பட்டது குறித்து. அதாவது மூன்றாம் மணி வேளையில் நீங்களும் நானும் இந்த கனமான ஊழியத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னார். திராட்சை தோட்டத்திலே அதாவது அந்த பணி செய்வதற்கு சிலுவையில் அறையப்பட வேண்டும். நம்ம ஆண்டோட ஊழியத்தை செய்வதற்கு நாம் முதலில் சிலுவையில் அறையப்பட வேண்டும். இதுதான் அந்த மூன்றாம் மணி நேரத்திற்கான ஆவிக்குரிய அந்த வேதத்தின்படி உள்ள அர்த்தங்கள். ஏன்னா மூன்றாம் மணி நேரத்தில் ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டார். அந்த பதினைந்து மார்க் பதினைந்து இருபத்தஞ்சுல தான் பார்க்கிறோம். அவரை சிலுவையில் அறைந்த போது மூன்றாம் மணி நேரமாக இருந்தது என்று நம்ம பார்க்கிறோம். அந்த மூன்றாம் மணி அந்த வந்து அந்த அது யாரு வேதத்துல எதற்கு அதை அடையாளப்படுத்தி எழுதப்பட்டிருக்குன்னா, திராட்சை தோட்டத்தில் ஆஹ் அந்த பணி செய்வது சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல சிலுவையில் நாம் நீங்கள் நானும் சிலுவையில் அறையப்பட வேண்டும், சிலுவையில் அறையப்பட வேண்டும். கலாத்தியர் ரெண்டு இருபதுல பார்க்கும்போது கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். ஆஹ் நம்ம வந்து கிறிஸ்துவோட நம்ம சிலுவையில் அறையப்பட்டிருக்கோம். நம்ம உயிர்த்தெழுந்திருப்பது அவருக்குள்ள அவர்னால நம்ம பிழைத்திருக்கிறோம். இன்னும் கலாத்தியர் அஞ்சு இருபத்தி நாலு பார்த்தா கிறிஸ்துவனுடையவர்கள் அவங்க சுயமும் ஆசை இச்சைகள் சிலுவையில் அறையப்பட வேண்டும்னு சொல்லி, நம்மளோட சுயம் ஆசை இச்சை எல்லாம் சிலுவையில் அறையப்பட வேண்டும். இன்னும் கலாத்தியர்ல ஆறு பதினாலு பார்த்தா உலகத்தில் அதை சிலுவை அறையப்பட்டிருக்காங்க. அதாவது இந்த சிலுவை குறித்து அந்த மூன்று விதமாக கலாத்தியர்ல நம்ம பார்க்கிறோம். சிலுவை ஆஹ் நமக்கு வந்து ஆஹ் திராட்சை தோட்டம் வந்து எதுக்கு அடையாளம்னா சபை, சபைக்கு அடையாளம். அந்த மூன்றாம் மணி வேலைங்கிறது சிலுவையில் அறையப்படுறதை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்றி வர கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சிலுவை என்பது ஏழு காரியம் சொல்லப்படுகிறது. ஏழு காரியம் என்னன்னா வெகுமானங்கள், அதோடைய கஷ்டங்கள். என்ன நம்ம ஆஹ் பார்க்கிறோம்னா சிலுவையில வேலை செய்தால் ஏழு கிடைக்கும். என்ன ஏழு கிடைக்கும்? ஆஹ் நம்ம அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் பார்க்கலாம். அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். அப்ப பாடுபடுதல், பாடுபடுதல் முதலாவது. அப்போஸ்தலர் அஞ்சு நாற்பத்தொன்னுல அவருடைய நாமத்துக்காக நாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய். பாருங்க, ரெண்டாவது அவமானம். ஃபர்ஸ்ட் பாடுபடுதல், இரண்டாவது அவமானம். அடுத்து பார்த்தீங்கன்னா மத்தேயு இருபத்தி நாலு ஒன்பதுல அப்போது உங்களை உபத்திரங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அடுத்து மூன்றாவது சொல்லப்பட்டிருக்கு பகைக்கப்படுகிற காரியம். நான்காவது மத்தேயு பத்தொன்பது இருபத்தொன்பது என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது கணவரையாவது மனைவியாவது தகப்பனையாவது தாயாவது சகோதரனாவது சகோதரியாவது நிலத்தையாவது வீட்டையாவது எல்லாத்தையும் விட்டு விடுகிறவன் விட்டு விடுகிறவன் அதை விடணும். ஆண்டவர் என் நாமத்தின் நிமித்தம் நஷ்டப்படணும், விடணும். அதுதான் ஆஹ் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து மத்தேயு அஞ்சு பதினொன்னுல என் நாமத்தின் நிமித்தம் நிந்தித்து துன்பப்படுத்தி பொய்யாய் பேசுவார்கள், பொய்யாய் நம்மளை ஆணையிடுவார்கள். இந்த மாதிரி காரியங்கள் நடக்கணும். இன்னும் அப்போஸ்தலர் இருபத்தொன்னு பதிமூணுல ஆஹ் அதற்கு வந்து பவுல் எருசலேமில் அவர் வந்து நானும் கட்டப்பட்டவனாகி கட்டப்பட்டவனாகி அவர் கட்டப்படுற ஒரு காரியம் நெருக்கம் கட்டப்படுறது. அப்போஸ்தலர் பதினஞ்சு இருபத்தஞ்சுல பவுலும் பர்னபாவும் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அவங்க பிராணனையும் தங்கள் பிராணனையும் ஒப்பு கொடுக்கறதுக்கு துணிந்தார்கள் சொல்லி. இப்ப நம்ம பார்த்தோம், பாடுகள், அவமானங்கள், பகைகள், நஷ்டம், பொய்யாய் சொல்லுவார்கள், கட்டப்படுவா படுகிற காரியம், மரணம் கூட சம்பவிக்கும். நம்ம இந்த திராட்சை தோட்டத்தில் வேலை செய்தால் இந்த ஏழு விஷயமும் வேணும். இந்த ஏழு விஷயமும் சகித்து செய்யும் போதுதான் இந்த ஆதியில சபைகள் நிறுவப்பட்டது அப்போஸ்தலர் மூலமாக. இதோட ஆவிக்குரிய அர்த்தங்கள் இது. இந்த மூன்றாம் மணி வேளையில இவ்வளவு ஒரு வேதத்தின் புதைப்பொருள்கள் ரகசியங்கள் அடங்கியிருக்கிறது. நாமும் கூட இந்த சகிப்பு உணர்வு நமக்கு வேணும். சிலுவை நம்ம பாடு, சிலுவைனாலே பாடுகள், அவமானங்கள், பகைகள், நஷ்டங்கள், ஆஹ் எவ்வளவு பொய்யாய் நமக்கு விரோதமாக யார் எது சொன்னாலும் அதை சகித்து போகணும். கட்டப்படுகிற காரியம், நம்ம ஆஹ் பல நெருக்கங்களை கட்டப்படுகிற அனுபவத்துக்குள்ளே போவோம். மரணத்துக்கும் நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இத்தனை காரியங்களை நாம் சகிக்கிறவர்களா இருக்க வேண்டும். நாம் இந்த சிந்தையோடு நான் சிந்தித்து இந்த நாளை நான் தூங்குவோம். இதோடைய கண்டினியூஷனா வரும் நாட்களில் இந்த மூன்றாம் மணி நேரத்தை பார்த்தோம். இன்னும் ஆறாம் மணி நேரம், ஒன்பதாம் மணி நேரம், பதினோராம் மணி நேரம், இதன் ஆழத்தை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவார். ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. ஆண்டவரே, நேற்று இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. கிருபையாய் எங்களை வழி நடத்தி வருகிறீரே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த செப்டம்பர் மாதம் ஆண்டவரே, முப்பது முப்பதாம் தேதி ஆண்டவரே, இந்த மாதத்தின் கடைசி நாளை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிற கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் ஆண்டவரே ஒன்பது மாதங்களை அற்புதமா அதிசயமாய் நடத்த நடத்தி முடிக்க கிருபை பாராட்டினீரே, நன்றி தகப்பனே. இந்த மாதம் முழுதும் உம்முடைய கிருபை எங்க கூட இருந்ததுக்காக நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. இந்த மட்டும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களை முற்றிலும் முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிரசன்னம் அளவில்லாமல் தங்கியிருக்க கிருபை செய்யுங்கப்பா ஆண்டவரே. எங்களை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒரு காரியம் இல்லை ஆண்டவரே. நாங்கள் நிற்பது நிர்மூலமாக இருப்பது உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. அப்பா, திராட்சை தோட்டத்தில் ஆண்டவரே வேலை செய்வதற்கு ஆண்டவரே நீர் ஆட்களை ஏற்படுத்தினரே ஆண்டவரே. எங்களை தேடி வந்த தேவனே ஆண்டவரே, அப்பா உலகத்திலிருந்து எங்களை வேறு பிரித்து என்னுடைய ஊழியத்தை செய் என்று எங்களுக்கு அழைப்பை கொடுத்து உன்னுடைய உன்னதமான வேலையை செய்வதற்கு எங்களை நீர் தகுதிப்படுத்தினீரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த சிலுவையின் பாடுகளை சுமப்பதற்கு, பாடுபடுவதற்கு, அவமானத்தை நெருக்கங்களை சந்திப்பதற்கு ஆண்டவரே, பகைகள் ஆண்டவரே, நஷ்டங்கள், பொய்யாய் சொல்லுகிற எல்லா காரியங்கள், கட்டப்படுகிற காரியங்கள் ஆண்டவரே, மரணத்துக்கு கூட ஒப்பு கொடுக்கிற எல்லாத்தையும் சகிக்கிற பலனை எங்களுக்கு தந்து நீங்களே எங்களை நடத்திக்கிட்டு இருக்க கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஆண்டவர் ஒவ்வொருவரோடு ஆண்டவரே ஆவியானவர் நீங்க இடைப்படுகிறீர் ஸ்தோத்திரம். அடிமையோடு பேசிக்கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்கள், சொந்த பந்தங்கள், உற்றங்கள், நெஞ்ச பந்தங்கள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அப்பா நிறைவாய் எங்களை நடத்துகின்ற இருக்கிற ஆண்டவரே. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய சமூகத்தை எங்களை முற்றிலும் முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இந்த மாதத்தின் கடைசி நாளை காண கிருபை செய்ததற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா. ஆண்டவரே புதிய மாதத்துக்குள் கடந்து போக போகிறோம் ஆண்டவரே. புதிய மாதத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்களே நடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.